வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வாழைப்பழம் நம்ம எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்ற வகைகளில் அதை எடுத்துக்கலாம். குறிப்பிடத்தக்க உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை கொடுத்து நம்மளுடைய உடலை எப்போதுமே ஆற்றலாக வைத்திருக்கக்கூடியது வாழைப்பழம் தான். இதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள். ஸோ இப்போ வாழைப்பழத்தில் potassium, vitamin B6, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, நார் சத்து, மேங்கனீஸ், மெக்னீசியம் மற்றும் ஃபோலேட் போன்ற உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்முடைய உடல் எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு நம்ம வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வாழைப்பழம் பல சத்துக்களை தனக்குள்ள கொண்டு இருக்கு. குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்களில் அதிகம் நிறைந்திருக்கு. தினமும் காலையில் வாழைப்பழம் நம்ம உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிடும்போது நாள் முழுவதுமாகவே நம்ம சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருப்போம். உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், அதே போல் மூளையும் சுறுசுறுப்பாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மூளை எப்போதுமே விழிப்போடு இருக்க செய்வதில் வாழைப்பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். தேர்வுகள் எழுதுவதற்கு முன்னாடி மாணவர்கள்லாம் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு போகும்போது அவங்களுடைய மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் அதிகப்படுத்தப்பட்டு சிறப்பாக அவங்க தேர்வுகள் எழுதுவதற்கு வாழைப்பழம் ஹெல்ப் பண்ணும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நரம்பியல் சார்ந்த ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது அது வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பெரும் பங்கு வாழைப்பழத்துக்கு இருக்குது. அதில் இருக்கக்கூடிய அந்த பொட்டாசியம் சத்து என்ன பண்ணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த சுறுசுறுப்பு தன்மை வந்து ஊக்குவிக்கும். நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தும். குறிப்பாக மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி மூளைக்கு வந்து நரம்புகள் ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் பாய்ச்சும், செல்களை புதுப்பிக்கும். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை கொடுத்து ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நம்மளை வந்து மாற்றிடும். ஸோ அதனால தான் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் ஞாபக திறன் நமக்கு வந்து கரெக்டான லெவலில் மேம்படுவதற்கெல்லாமே வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். பழங்காலம் முதலே மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடிய சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. தினமும் நம்ம காலை மற்றும் மதிய வேளை உணவுகளை வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வாழைப்பழங்களை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த நம்மளுடைய குடல்களில் மலம் இறுகி போகக்கூடிய பிரச்சனை தடுக்கப்படும். நார் சத்து நமக்கு வாழைப்பழத்திலிருந்து கிடைக்கிறதுல என்ன ஆகும் அப்படின்னா விரைவில் அந்த கழிவுகள் வந்து குடல்களிலிருந்து நமக்கு எளிமையாகவே வெளியேற்றப்படும். அதே போல் வயிற்றில் நீர் சத்து குறைபாட்டில் மலம் இறுகி போவதையுமே நமக்கு வந்து வாழைப்பழம் சரி பண்ணிடும். ஸோ இப்போ நம்ம வாழைப்பழம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதில் நார் சத்து இருக்கிறதால நம்ம சாப்பிட்ட உணவுகளை செரிமானம் பண்ண வைக்கிறதுக்கு நார் சத்துக்கு ஹெல்ப் பண்ணும். செரிமானம் ஆனதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு முறையான அளவில் வெளியேற்றப்படும். அந்த கழிவுகளை வந்து வெளியேற்றும் போது ஏற்படக்கூடிய சிக்கல்களாக ஏற்படக்கூடிய அந்த சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்று அந்த வாயு பிரச்சனை ஏற்படுவது, வயிற்று பொறுமல் ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே ஏற்படாது. நம்ம வாழைப்பழத்தை எடுத்துக்கணும்னா ஆரோக்கியமாக நம்ம இருக்கலாம். போதை இறங்கி போவதற்கு வாழைப்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கு. இன்று பலருக்குமே மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்கு. அதில் சிலர் வந்து அளவுக்கு அதிகமாக மது அருந்தி அதிக போதைக்கு தலைக்கேறி வந்து அவதிப்படுவாங்க.
போதையை தெளிவடைய வைக்கிறதுக்கு ஒரு வாழைப்பழத்தை கொஞ்சமாக கெட்டி தயிர் மற்றும் கொஞ்சமாக தேன் எடுத்து அதோட கலந்து மிக்சியில் போட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி போதை தலைக்கேறி நபர்களுக்கு கொடுத்தோம், அவங்களும் அதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா சீக்கிரத்தில் போதை தெளிய ஆரம்பிக்கும். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய செயல்பாடுகளும் மீண்டும் நன்றாக இயங்க ஆரம்பிக்கும். இதுக்கு காரணம் என்னென்னா, வாழைப்பழத்தை அவங்க எடுத்துக்கொள்ளும் போது அதை வந்து மிக்ஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதில் அது கூட வந்து பொட்டாசியம் சத்து, மெக்னீசியம் சத்து, தேன்கள் இருக்கக்கூடிய புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய தன்மை, இதெல்லாமே வந்து ஒன்று சேரும்போது அவங்க வந்து சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிச்சிருவாங்க. நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆல்கஹால் வந்து அவங்களுடைய உடம்புல இருந்து குறைய ஆரம்பிச்சுட்டு ஸோ அவங்க வந்து அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு விடுவாங்க. அப்போ போதை வந்து நமக்கு அதுக்காக தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மது அருந்தக்கூடிய பழக்கம் வந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு, அதை விட்டு விடுவது நல்லது. ஒருவேளை போதை தலைக்கேறி அதிகமாக பிரச்சனை பண்ணுறவங்க ரொம்பவே பார்க்குறது கஷ்டமாக இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அந்த போதைகளை வந்து இறக்கி விடுறதுக்கு இந்த மாதிரி மெத்தட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணலாம். அல்சர் பிரச்சனை விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகை புண். இந்த அல்சர் வந்து பெரும்பாலும் காலை உணவுகளை தவிர்ப்பவர்களுக்கும் அதிக காரசாரமான உணவுகளை தொடர்ந்து அடிக்கடி உண்பவர்களுக்கும் ஏற்படும். அப்போ நாம என்ன பண்ணோம் அப்படின்னா தொடர்ந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்றணும். எப்பயுமே காலை உணவு சாப்பிடாம இருக்கக்கூடாது. காரசாரமான உணவுகளை சாப்பிடாம இருக்கணும். அட்லீஸ்ட் உங்களுக்கு அந்த அல்சர் சரியாகிற வரைக்கும் போது நீங்கள் காலை உணவுகளை காரசாரமான உணவுகளோ மற்ற உணவுகளோ வந்து சாப்பிடாம வந்து பார்த்தோம்னா இப்போ காலை உணவுகளை சாப்பிடணும், காரசாரமான உணவுகளை வந்து சாப்பிட தவிர்த்தணும். இப்போ நீங்கள் அல்சர் பிரச்சனையில் அவதிப்படுறீங்க அப்படின்னா தினமும் நீங்கள் காலை உணவு சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காலை உணவு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த அல்சர் புண்கள் கூடிய விரைவில் குணமாகும். அல்லது உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வாழைப்பழம் சாப்பிட்டாலுமே அல்சர் வந்து சரியாயிடும். அப்போ வந்து வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களுடைய செயல்பாடுகள் சீராக இருக்கிறதால கரெக்டாக உங்களுக்கு அந்த அமிலம் சுரக்கும். கரெக்டாக நீங்கள் சாப்பிட ஆரம்பிப்பீங்க. அந்த சாப்பாட்டில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு கழிவுகள் வெளியேற்றப்படவிடும். அப்போ உங்களுக்கு அல்சர் அப்படின்ற அந்த ப்ராப்ளமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. ஸோ தொடர்ந்து நீங்கள் கவனமாக இருக்கணும்னா வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளுங்க, அல்சர் பிரச்சனை விடுபட்டலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். வாழைப்பழங்களில் பொட்டாசியம் சத்து அதிகம் நிறைந்திருக்கு. இந்த பொட்டாசியம் சத்து உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கத்தன்மை ஏற்படாமல் தடுக்கும். இதய நலத்திற்கும் பொட்டாசியம் சத்து மிகவும் அவசியம்தான். இது வந்து பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தத்தை நமக்கு சீரான நிலையில் வைத்து இதயத்திற்கு சரியான அளவில் ரத்தம் சென்று வருவதற்கு வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து அதிகம் உதவிகரமாக இருக்கு. இதனால இதய நோய்கள் ஏற்படுவதை தவிர்க்கிறதுக்கு வாழைப்பழங்கள் நம்ம அதிகமாக சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும்போது நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் வந்து நமக்கு தளர்த்தப்பட்டுவிடும். இதன் மூலமாக பொட்டாசியம் சத்து என்ன பண்ணும் அப்படின்னா நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தும். அதே போல நம்முடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள்லாம் குறைக்கப்பட்டுவிடும். நரம்புகள் வழியாகவும் ரத்த நாளங்கள் வழியாகவும் ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் போக ஆரம்பிக்கிறதால இதய துடிப்பும் வந்து நமக்கு சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளுமே நமக்கு வந்து ஏற்படாது. இதயம் பன்மடங்கு பலம் பெறும். வயிற்றுப்போக்கு பிரச்சனை விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை பயன்படுத்தலாம். கெட்டுப்போன உணவுகளை சாப்பிடுவதாலும் சில நோய்கள் காரணமாகவும் சிலருக்கு அதீத வயிற்றுப்போக்கு வந்து ஏற்படும். இந்த வயிற்றுப்போக்கால உடலினுடைய அத்தியாவசியமான சத்துக்கள் மற்றும் உப்புகளினுடைய இழப்பு நமக்கு உண்டாகும். வாழைப்பழத்தை சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு கோப்பை தண்ணீரில் கொஞ்சமாக நம்ம உப்பு மற்றும் சர்க்கரை கலந்து அந்த தண்ணீரை நம்ம குடித்தோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கால் உடல் இழந்த சத்துக்களை நம்ம மீண்டும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வயிற்றுப்போக்குமே உங்களுக்கு நின்றுடும். வயிற்றுப்போக்கில் உடல் இழந்த பலத்தையும் மீட்டுக்கொள்ளலாம். கண்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, கண் பார்வை தெளிவு பெறுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம்.
முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். கண்கள் இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே வழக்கமாக செய்ய முடியாது. ஸோ இப்படிப்பட்ட கண்கள் வந்து நிறைய கோளாறுகளெல்லாம் நமக்கு வந்து பார்த்தோம்னா பாதிக்கப்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா நைட் நேரத்தில் அதிகமாக ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் யூஸ் பண்ணுறது, அதே போல் நம்ம வந்து வயசாகக்கூடிய முதுமை காரணம், ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது, சில மரபு வழி உள்ளிட்ட காரணிகளால் கூட கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு ஏற்படும். இப்போ நம்ம வந்து வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஊட்டச்சத்து குறைபாட்டை நீக்கி கண் பார்வையை கூர்மைப்படுத்திக்கலாம். ஏன்னா வாழைப்பழத்தில் விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்குது. இது வந்து கண்களில் கண்புரை ஏற்பட தடுக்கும், விழிப்படலத்தை பாதுகாக்கும், கருவிழியினுடைய நலத்தை மேம்படுத்தி கண் பார்வையை நமக்கு கூர்மைப்படுத்தும். கண்கள் சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது வராமல் நமக்கு தடுக்கும். ஸோ ஊட்டச்சத்து குறைபாட்டால் ஒரு கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுத்துறீங்கன்னா அதை நீக்கிறதுக்கு அந்த விட்டமின் ஏ சத்தை பெறுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். புகைப்பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை ஒரு கடினமான முயற்சியில் நீங்கள் நிறுத்திட்டீங்க அப்படின்னா மீண்டும் சில சமயங்களில் ஸ்மோக் பண்ணணும் அப்படின்ற ஒரு உணர்வு உங்களுக்கு தோணுது அப்படின்னா அந்த மாதிரி தோணும் போது நீங்கள் ஒரு வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உடனே அந்த புகைப்பிடிக்க தோன்றக்கூடிய உணர்வை உங்களால் கட்டுப்படுத்த முடியும். ஸோ இது எப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு வந்து மெக்னீசியம் சத்து தான் காரணம். பொட்டாசியம் மெக்னீசியம் சத்துக்களை என்ன பண்ணும் அப்படின்னா அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி அந்த உணர்வையே உங்களுக்கு வந்து மாற்றிடும். மேலும் இத்தனை காலம் நீங்கள் புகைப்பிடிச்சதால உங்களுடைய உடலில் தேங்கிருக்கக்கூடிய நிக்கோட்டின் நச்சு பொருளை வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் மெக்னீசியம் சத்துக்கள் வந்து உங்களுக்கு நீக்கிடும். ஸோ அந்த ஸ்மோக் பண்ணுன்ற ஃபீலும் இருக்காது. ஸ்மோக் பண்ணதால் உடலில் தேங்கிருக்கக்கூடிய கழிவுகளையுமே வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் மெக்னீசியம் சத்துக்கள் உங்களுக்கு வெளியேற்றிடும். மனம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். உடல் நலம் நமக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அது போலவே அனைவருக்குமே மனநலம் நன்றாக இருக்க வேண்டியதுமே மிகவும் அவசியமாக இருக்கு. சிலருக்கு வந்து அப்பப்போ அதீத கோபம், வெறுப்பு போன்ற தீவிர உணர்ச்சிகள்லாம் ஏற்படும். மேலும் மனதில் வந்து ஒரு பதட்டமான மனநிலையும் இருக்கும். இப்படிப்பட்டவங்களாம் வாழைப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய மனநிலையில சிறந்த மாற்றங்கள் வந்து ஏற்படும் அப்படின்றத மருத்துவ ஆய்வுகள் வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா எந்த விதமான மனம் சார்ந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, படபடக்கூடிய தன்மை, ஸ்ட்ரெஸ், டென்ஷன் இருக்கக்கூடாதுன்னா பொட்டாசியம் சத்து, மெக்னீசியம் சத்துக்கள் இருக்கக்கூடிய வாழைப்பழத்தை எடுத்துக்கொண்டு நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை சரி பண்ணிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாம். அதனால தொடர்ந்து வாழைப்பழத்தை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.